அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில 47வது பாடமாக மீன லக்கணம் உதாரண ஜாதகம் பார்க்க போகிறோம். உதாரண ஜாதகம் ஒரு 3 ஜாதகம் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, ஒரு லக்னாதிபதி வலுவிழந்த ஒரு ஜாதகம், லக்னாதிபதி வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகம், லக்னாதிபதி வலுவிழந்து இல்லாமலும் ரொம்ப வலுவாக இருக்கிற மாதிரியும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அதை 3 ஜாதகத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இது லக்னாதிபதி மட்டுமில்லை, 5ஆம் பாவகம் பஞ்சமாதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லுவோம் இல்லையா, அதையும் எப்படி இருக்கிறார், அதை இருப்பதை பொறுத்து பலன்கள் எப்படி மாறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக 3 ஜாதகம் பார்க்க போகிறோம். இது உதாரண ஜாதகம் 1, அடுத்து 2ஆம் ஜாதகம் வரும், அடுத்து 3ஆம் ஜாதகம் வரும். இது நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய ஜாதகம் அல்லது உங்கள் நண்பருடைய ஜாதகம் எதுவும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரியும். இது 29/10/1985 3:35 PM பாண்டிச்சேரியில் பிறந்தவருடைய ஒரு ஜாதகம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க அவங்களுடைய ஜாதகம் இப்போ நம்ம போட்டிருக்கிறோம். இது எப்படி அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் Devaguru jothidam அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன லக்கணம் உதாரண ஜாதகம் 1. இப்போ லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இந்த 3 பேரையும் நம்ம முதல்ல எடுத்துருவோம். சரியா? இந்த 3 பேரையும் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பலன் கேட்கும் பொழுது அவங்க கேட்ட கேள்வியும் நான் வரிசைப்படுத்துகிறேன். அந்த கேள்விக்கான பதிலையும் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு பலன் பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். லக்னாதிபதி குரு. இந்த லக்னாதிபதி குரு முதல்ல ஆட்சி பெற்றிருக்கிறாரா, உச்சம் பெற்றிருக்கிறாரா, நீச்சம் பெற்றிருக்கிறாரான்னு பாருங்க. எங்க மகரத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறது. ஒரு லக்னாதிபதி நீச்சம் பெறக்கூடாது என்பதைத்தான் நான் அடிக்கடி சொல்வேன். அப்படி நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குரு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருங்க.
இந்த ஜாதகத்துக்கு மீன லக்கணத்துக்கு பஞ்சமாதிபதியான சந்திரனுடைய சாரம். பஞ்சமாதிபதினா என்ன? ஐந்தாம் இடம்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்து அதிபதியான சந்திரனின் சாரத்தில் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் குரு இருக்கிறார். ஒரு பஞ்சமாதிபதி சாரத்தை வாங்கலாம். ஆனா அவர் நீச்சம் பெற்று அமர்ந்ததுதான் அவ்வளவு சிறப்பில்லை. நீச்சம் பெறக்கூடிய இந்த குரு சுத்தமாக பலம் இழந்து விட்டார் என்றுதான் நம்ம எடுக்கிறோம். சரி, இப்ப பஞ்சமாதிபதியான ஐந்தாம் அதிபதியான சந்திரன் எப்படி இருக்கிறார்னு பார்க்க போகிறோம். இந்த சந்திரன் எப்படி இருக்கிறார்? லக்கணத்திற்கு இரண்டாம் இடமான மேசத்தில் ராகுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சந்திரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ராகு சந்திரனை பலம் இழக்க வைப்பார். சந்திரன் பலம் இழந்து விடும். சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அதை பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பலமா இருக்கிறாரா என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்து அதிபதியாகவும் எட்டாம் இடத்து அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வாங்கி நவாம்சத்தில் கன்னியில் அமர்ந்திருக்கிறார். ஒரு அட்டமாதிபதி சாரம் கொடுத்திருக்கிறார் அஞ்சாம் இடத்துக்கு. பூர்வீக புண்ணியஸ்தானம் புத்திர பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய சந்திரனுக்கு அட்டமாதிபதி சாரம் கொடுத்திருக்கிறார். சரி, அந்த அட்டமாதிபதியா வந்தாலும் பரவாயில்ல, என்ன செய்யறது, இருக்கட்டும். அவர் நல்லா இருக்கிறாரா? சாரம் கொடுத்தவர் எந்த விதத்திலும் கிடக்கூடாது, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த கிரகத்திற்கு ஒரு கிரகம் சாரம் கொடுக்கிறதோ அந்த கிரகம் நல்லா இருந்தா தான் அந்த பாவகம் நல்லா இருக்கும். அப்ப இங்க அஞ்சாம் அதிபதியான சந்திரனுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் ராசியில் கன்னியில போய் நீச்சம் பெறுகிறார். சுக்கிரன் கன்னியில நீச்சம் பெறுகிறார். நவாம்சத்தில் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதம் வாங்கி பகை பெறுகிறார். சார், ஒரு விஷயம் இங்க ஒரு நல்ல விஷயம் இருக்கிற மாதிரி இருக்குதே. சுக்கிரன் சந்திரனுடைய சாரத்திலும் சந்திரன் சுக்கிரன் சாரத்திலும் சார பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருக்கிறதே, இந்த சார பரிவர்த்தனை ஏதாவது யோகத்தை செய்யுமா அப்படின்னா, ஐந்தாம் பாவகம் சந்திரன் யோகாதிபதியாக இருப்பதனால் அந்த யோகத்தை பூர்வீக சொத்துக்களை கொடுக்கும், பூர்வீக இடத்துல வசிக்கக்கூடிய நிலையை கொடுக்கும். இந்த சுக்கிரன் சார பரிவர்த்தனை பெறுவதனால் எட்டாம் பாவகம் என்பதனால் ஆயுள் என்பதனை கொடுக்கும். நீச்சம் பெற்றாலும் சார பரிவர்த்தனை ஒரு யோகத்தை செய்யும். ஆகையினால அந்த விஷயத்துக்கு தானே ஒழிய மற்ற ஐந்தாம் பாவகம் என்கிற புத்திர பாவகத்தை சிறப்படைய வைக்காது. சுக்கிரன் களத்திர காரகாராக ஆண்களுக்கு இருப்பதனால் திருமண தடையையும் ஏற்படுத்தும்.
திருமண தடை ஏற்படுவது மட்டுமல்ல, ஏழாம் இடத்து அதிபதியாக வரக்கூடிய புதன் நமக்கு எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க. ஏன்னா ஏழுக்குடைய புதன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க கேட்ட கேள்வியே என்ன அப்படின்னா, திருமணம் நிலை என்ன? ஒண்ணு, திருமணத்தை பற்றி முதல்ல அவங்க கேட்டது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கை அப்படின்னு நம்ம பேசும்பொழுது ஒன்பதாம் பாவகத்தை பேசிடுவோம். ஒன்பதாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய, நீச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை. ஒன்பதுங்கிறது பித்ரு பாவகம், தந்தை பாவகம், தந்தையினுடைய வழியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவகம். அந்த செவ்வாய் கன்னியில் அமர்ந்திருக்கிறார். கன்னியில் பகை பெற்று அமர்ந்திருக்கிறார். பகை வரக்கூடாது. ஒன்பதாம் அதிபதி இல்லையா, பாக்கிய அதிபதி இல்லையா, அப்படி பகை வரக்கூடாது. பகை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய் மீன லக்கணத்துக்கு ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனுடைய சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் நல்லதல்ல. அப்ப இவர் பிறந்த உடனே தந்தைக்கு கடன், உடல் ஆரோக்கிய குறைவு இதனையெல்லாம் ஏற்படுத்தி இருக்கும். அப்படி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அமைப்பு உள்ள ஒரு ஜாதகம். பிறந்திருக்கும் போதே பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்தில் இருப்பதனாலும், இந்த தந்தை பாவகம் ஆறுக்குனுடைய சாரத்தில் இருப்பதனாலும், தந்தை பாவக அதிபதியான செவ்வாய் ஆறாம் அதிபதி சாரத்தில் இருப்பதனாலும் என்னாகும், தந்தைக்கு உடல் ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தி விட்டுவிடும். இப்போ மூன்று பாவக அதிபதியும் பலமிழந்திருக்கிறார்கள். யாரே? லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி. இப்படி மூன்று பேரும் பலமிழந்ததன் காரணமாக இந்த ஜாதகர் மிகவும் சிரமப்பட்டு வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான தொழில் அமைப்பு ஏற்படாமல் கஷ்டப்படுகிறார். அது எப்படின்னு இப்ப பார்க்கலாம். ஒண்ணுன்னா ஃபர்ஸ்ட் திருமணம். திருமணம் இவருக்கு என்ன நிலை, திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏழாம் இடத்திலேயே சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஏழில் சுக்கிரன் அமர்ந்தாலும் களத்திர தோஷம்னு சொல்லுவோம், காரகபவனாஸ்தி அப்படிங்கிற முறையில. இதுல நீச்சம் பெற்று வேற அமர்ந்திருக்கிறது. உடன் செவ்வாய் ஏழாம் இடத்தில் தோஷத்தை பெற்று அமர்ந்திருக்கிறது. செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், அதுவும் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் களத்திர காரகராக இவர் திருமணம் முடிக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனை உள்ளவராக இருந்தால் மட்டும் இவருக்கு திருமணம் நடக்கும். அது என்ன முற்போக்கு சிந்தனை? ஏற்கனவே கணவரை இழந்தவர்களுக்கு அல்லது உடல் ஊனமுற்றவர்களுக்கு அல்லது மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பதாக இருந்தால் இவருக்கு திருமணம் என்பது நடக்கும். கண்டிப்பாக ஏற்கனவே திருமணமான பெண்ணாக இருந்து அந்த பெண்ணை மணமுடிப்பது மட்டுமே இவருக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். சிறப்பான பலன் என்பதை விட திருமண யோகம் என்பது ஏற்படும். இல்லைன்னா அந்த திருமணம் என்பது தடையை கொடுத்துவிடும். சரி, இப்போ இந்த செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கிறதே, இதே மாதிரி அந்த பெண்ணுக்கும் செவ்வாய் 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருக்க தோஷம் உள்ள ஒரு ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் என்பது நான் சொன்ன மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு. கேட்கும் பொழுது அவர் டிவோர்ஸ் ஆன பெண்ணை மணம் முடித்திருக்கிறார். ஏற்கனவே திருமணம் முடித்து டைவர்ஸ் ஆன ஒரு பெண்ணைத்தான் மணம் முடித்திருக்கிறார் என்று அவருடைய பதில். அப்போ நம்ம சொன்ன அந்த விஷயம் ஓகே, அவருடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கை என்பது நிச்சயமாக நல்லபடியாக போகும். அடுத்து குழந்தை அப்படின்னு கேட்கிறார். இந்த குழந்தை ஐந்தாம் பாவகத்தையும் புத்திர காரகரான குருவையும் எடுத்து பேசணும். எப்படி ஏழாம் பாவக அதிபதி புதனையும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தையும் பற்றி திருமண வாழ்க்கையை பேசுறோமோ அதே மாதிரி தான் புத்திர குழந்தைக்கு புத்திர பாவகமான ஐந்தாம் பாவகமும் புத்திர காரகரான குருவையும் நம்ம எடுத்து பேசணும். இப்ப பேசலாம். ஐந்தாம் பாவக அதிபதி சந்திரன் ராகுவுடன் இணைந்து மேசத்தில் அமர்ந்து பலமிழந்து இருக்கிறார் ராகுவோட சேர்ந்ததுனால அப்படின்னு பார்த்தோம். இந்த சந்திரனுக்கு சாரம் கொடுத்த சுக்கிரன் அட்டமாதிபதியாக வந்து அவரும் பலம் இழந்து நீச்சம் பெற்று அமர்ந்ததனால் பலம் இழந்து இருப்பதனால் ஐந்தாம் பாவக அதிபதியான சந்திரன் பலம் இழக்கவே செய்கிறார் அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம். சரி, இப்போ புத்திர காரகரை பார்ப்போம். புத்திர காரகரான குரு லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து இந்த குரு நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். நீச்சம் பெற்ற குரு சந்திரனுடைய சாரத்தில் இருப்பதும் இந்த குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் ஒரு சின்ன விஷயம் உண்டு. புத்திரம் அப்படின்னு தோஷம்னு சொல்றோம்ல, இந்த தோஷம் என்பதற்கு பதிலாக இது தோஷம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். எப்படி தோஷம்தான்? புத்திரக்காரகர் குரு நீச்சம் பெறாரு, அஞ்சாம் இடத்த அதிபதியான சந்திரனுக்கு சுக்கிரன் நீச்சம் பெற்ற சுக்கிரன் சாரம் கொடுத்ததுனால புத்திர விருத்தி இல்லை. ஆனால் இந்த குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதற்கு ஒரு பலனை கொடுத்துத்தானே ஆகணும். அதற்காக இவர் டைவர்ஸ் ஆன பெண்ணை முடிச்சிருக்கிறார் இல்லையா, அவருக்கு ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தையுடன் மனம் முடித்து இருப்பதனால் அந்த குழந்தையை தன்னுடைய குழந்தையாக இவர் வளர்த்து கொண்டிருக்கிறார்.
அப்போ தந்தை என்கிற ஒரு ஸ்தானம் அந்த குழந்தையின் வாயால் அப்பா அப்படின்னு சொல்ற ஒரு நிலையை இந்த குரு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால், நீச்சம் பெற்ற குருவாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை குரு பார்த்ததனால் அந்த நிலையை இவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. எல்லாம் ஜாதகத்தை நுட்பமாக ஆய்வு செய்யும் பொழுது இப்படியெல்லாம் அமையும். நம்ம இதை சொல்லும்போது புத்திர தோஷம் உரிய ஒரு ஜாதகம், ஏற்கனவே மனமுடித்து வாழ்க்கை இழந்த பெண்ணுக்கு நீங்க திருமணம் முடிக்கும் பட்சத்தில் ஒரு புத்திரம் என்பது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாம் சார், அவங்க ஏற்கனவே ஒரு குழந்தையோட தான் நாங்கள் திருமணம் முடித்தோம் எங்கள் பையனுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த புத்திரம் என்கிற ஒரு நிலை அவர்கள் மூலமாக இவருக்கு கிடைத்திருக்கிறது. அப்புறம் தொழிலை பற்றி இவங்க கேட்டாங்க. வாழ்க்கை ஜீவனாம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தொழிலை பற்றி கேட்டாங்க. தொழில் என்பது 10ஆம் பாவகம், ஜீவன காரகாதிபதி சனி, ஜீவன ஸ்தானாதிபதி குரு. இந்த குருவையும் சனியும் நம்ம எடுத்து பேசும் பொழுது இந்த குரு ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம், நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வாங்கிய சாரம் சந்திரனுடைய சாரம். ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு பொருளாதார ஏற்றத்தை பெற முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா இங்க சனியை பார்க்கிறோம். சனி வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அவருடைய சுயச்சாரத்தில் அமர்ந்ததனால் ஒரு இடத்தில் அடிமை வேலையாக, அதாவது அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் சனி சூரியனுடைய வீட்டில் இருப்பது என்பது ஒரு நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். நிரந்தரமான ஒரு அமைப்பு ஏற்படாமல் திருமணத்திற்கு பிறகுதான் ஒரு இடத்துல அவர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த திருமணத்திற்கு பிறகுதான் இவர் ஒரு இடத்தில் வேலை பார்க்கிறார் என்பது 7ஆம் இடத்து அதிபதியான புதன் சனி நட்பு கிரகமாக 9ஆம் இடத்தில் திரிகோணம் ஏறி அமர்ந்திருப்பதன் காரணமாக, ஏன்னா பாதகாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய புதன் ஏழுக்குடையவர், பாதகாதிபதி 9ஆம் இடத்தில் அமர்ந்தால் பாதகத்தை செய்யாது. அப்ப 7ஆம் பாவக அதிபதியும் புதன் தான். அப்ப களத்திரஸ்தானம், இப்ப திருமணம், மனைவி வந்த பிறகு இந்த சனி புதனோடு சேர்ந்து இருப்பதனால் ஒரு இடத்துல ஒரு அடிமை வேலையாக, ஒரு மேலாளராக ஒரு பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. திருமணத்திற்கு முன்வரை இவருக்கு வேலை அமைப்பு நிரந்தரமாக இல்லை என்பதுதான் உண்மை. அதற்கு காரணம் 10ஆம் அதிபதியான குருவும் பலம் இழந்தது. லக்னாதிபதியாக குருவும் பலம் இழந்து இவருடைய பேரும் புகழும் வெளியே வரல. இப்படி ஜாதகத்துல லக்னாதிபதி பலமிழந்து, 5ஆம் அதிபதி பலமிழந்து, 9ஆம் அதிபதியும் பலமிழந்து இருப்பதனால் தந்தையினுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் பூர்வீக இடத்தில் ஒரு சின்ன இடம் மட்டும் இருக்கிறது அப்படிங்கிறார். அந்த இடத்தில் ஒரு சின்னதாக வீடு கட்டி அவர் குடியிருந்து வருகிறார். இப்படி திருமண வாழ்க்கை, புத்திர விருத்தி, தொழில் அமைப்பு, அவருடைய பேரும் புகழும் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஜாதக ரீதியாக நீங்களே ஆய்வுக்கு எடுக்கலாம், மிக சரியாகவே இருக்கிறது.
சரி, இந்த சூரியன் கேது, ஆறுக்குடைய சூரியன் கேது நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார் பாருங்க. சூரியன் துலாத்தில், துலாத்தில் நீச்சம் பெற்று சூரியன் அமர்ந்த நிலை. இவர் பிறக்கும் போதே சுக்கிரனுடைய தசாவில தான் பிறந்திருக்கிறார். பரணி நட்சத்திரத்தை பிறந்ததுனால சுக்கிர தசால பிறந்திருக்கிறார். சுக்கிர தசா எட்டுக்குடையவர், எட்டுக்குடையவராக தசை நடத்தி இந்த சூரிய புத்தி இருக்கு பார்த்தீங்களா, சுக்கிரனுக்கு சுக்கிர திசை, சுக்கிர திசையில சூரிய புத்தி, சூரிய புத்தியும் இவருக்கு நல்லது செய்யாது. இவனா இவருக்கு நவாம்ச சக்கரத்தில் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் தான். அப்போ பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம், அப்புறம் சூரிய புத்தியில் அவர் பிறந்திருக்க மாட்டார். சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி என்கிற நிலையில் அவர் பிறந்திருக்கக்கூடிய நிலை. அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த சூரியன் என்கிற தந்தைக்கு என்னாச்சு? உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு விட்டது. இந்த உடல் ஆரோக்கிய குறைவு என்பது இவரை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அப்பாவுக்கு சிரமத்தை கொடுத்து விட்டது. இப்படி ஜாதக ஆய்வு செய்யும் பொழுது மிக சரியாக நாம் ஆய்வு செய்தோமானால் ஜாதக பலன் அவ்வளவு சிறப்பாக இருக்கலாம். உதாரண ஜாதகம் 2 பார்க்கும் பொழுது இன்னும் விரிவாக மற்ற கிரகங்களின் நிலையெல்லாம் பார்க்கலாம். பார்த்து ஜாதகம் உதவிப்பே சொல்றேன். உதாரண ஜாதகம் 2இல் லக்னாதிபதி ஆட்சி பெற்றும் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஓரளவு நல்லா இருக்கிற ஜாதகமாக நம்மளோட ஜாதகம் பார்க்க வந்தவங்களுடைய ஜாதகத்தையே நம்ம போடுறோம். சரியா? நம்ம வீடியோஸை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கலாமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. அந்த கட்டணம் சொல்கிறேன், குறைந்த கட்டணம் தான், பிரச்சனை இல்லை. நம்ம ஜாதகம் பார்க்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.